தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி ரெண்டாவது சங்கீதம் வசனம் பன்னிரெண்டு. நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளர்வான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே தங்களுடைய பாவங்களை கழுவின ஒவ்வொருவரும் ஆண்டவரே நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். அதற்காய் ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் ஆண்டவரே அப்பா எங்களுடைய பாவங்கள் கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இருக்கிறபடினால் நன்றி. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்கள் ஆண்டவரே, சாபங்கள் எல்லாம் ஆண்டவரே அப்பா உம்முடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இருக்கிறபடினால் நன்றி. கழுவப்பட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையானது ஆண்டவரே நீதிமான்களுக்குரிய வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்கள் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளர்வார்கள் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிக்கத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எல்லா காரியத்திலும் உம்முடைய பிள்ளைகள் செழித்து இருக்கட்டும். எந்த காரியத்திலே ஆண்டவரே குறுகிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அந்த இடத்துல செழித்து வளரத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளிச்சீங்க. வியாபாரத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு செழிப்பை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. குடும்பங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா வறுமைகளையும் நீங்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் செழித்து இருக்கட்டும். சகல ஆசீர்வாதங்களும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாகும்படியாய் செபிக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா குறைகளும் ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே அப்பா நிறைவாகி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. ஆவியானவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே படிப்பிலே உம்முடைய பிள்ளைகள் செழித்து இருக்கட்டும் ஆண்டவரே. வேலை பார்க்கிற இடத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கர்த்தர் செழிப்பை தாங்க. குடும்பங்களுக்குள்ளே கர்த்தர் செழிப்பை தாங்க. எல்லா வறுமையும் வறட்சிகளும் கர்த்தர் இந்த ஜெப வேளையில அகற்றி போட்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழித்து ஓங்கி ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிழ்ந்து களி கூர்ந்து ஆண்டவரே நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளுடைய சிரசின் மேல வந்து தங்கட்டும். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.